வானம் மெல்ல கருக்க ஆரம்பித்தது. இளங்காலை சூரியனின் பொன்னிற கதிர்கள் இன்னும் முழுமையாக படராத நேரம். மீனாவும் ஜோசப்பும் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அமைந்திருந்த பழமையான புனித அந்தோணியார் தேவாலயத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தனர். பல நூற்றாண்டுகள் பழமையான அந்த தேவாலயத்தின் கல் சுவர்கள் அவர்களின் காதலுக்கு சாட்சியாக இருந்தன. வெளியில் மெல்லிய தென்றல் வீசிக்கொண்டிருந்தது. பறவைகளின் கீச்சொலிகள் மட்டும் அந்த அமைதியை நிறைத்தன. மீனா தன் மெல்லிய விரல்களால் ஜோசப்பின் கரங்களை பற்றியிருந்தாள். அவர்களின் விழிகள் ஒன்றையொன்று ஆழமாக பார்த்து கொண்டன. அந்த பார்வையில் சொல்ல முடியாத அன்பும் புரிதலும் நிறைந்திருந்தன. திடீரென அந்த அமைதி கலைந்தது. வானம் ஒரே நொடியில் கரும்புகை மண்டலமாக மாறியது. சூரிய ஒளி முற்றிலுமாக மறைந்தது. எங்கும் ஒருவித திகிலான நிசப்தம் குடிகொண்டது. முன்னர் கேட்ட பறவைகளின் சத்தம் நின்றுவிட்டது. தென்றல் வீசுவது நின்றது. எங்கும் மரண அமைதி. மீனாவின் கைகள் ஜோசப்பின் கரங்களை இறுகப் பற்றின. அவர்களின் இதய துடிப்புகள் வேகமெடுத்தன. என்ன நடக்கிறது ஜோசப்? என்று மீனா தன் பதற்றத்தை வெளிப்படுத்தினாள். ஜோசப்பிற்கு பதிலளிக்கத் தெரியவில்லை. அவன் கண்களிலும் அதே பயம் தெரிந்தது. தேவாலயத்தின் பழமையான கதவுகள் மெல்ல அதிர ஆரம்பித்தன. முதலில் லேசான நடுக்கம், பின்னர் அது படிப்படியாக அதிகரித்தது. சுவர்களில் இருந்த பழங்கால ஓவியங்கள் அதிர்வில் ஆடியாடின. வெளியே மெல்லிய கூக்குரல்கள் கேட்க ஆரம்பித்தன. பின்னர் அது படிப்படியாக அதிகரித்து பேரிரைச்சலாக மாறியது. ஊர் மக்கள் அலறி அடித்து ஓடும் சத்தம் தேவாலயத்தின் அமைதியை குலைத்தது. திடீரென தேவாலயத்தின் பெரிய மரக்கதவு பலத்த சத்தத்துடன் திறந்தது. காற்று உள்ளே புகுந்தது. ஆனால் அது சாதாரண காற்று இல்லை. அதில் ஒருவித துர்நாற்றம் கலந்து வந்தது. உள்ளே ஏழு உருவங்கள் நின்றன. அவை மனிதர்களைப் போலிருந்தாலும் அவற்றின் கண்கள் தீப்பிழம்புகளைப் போல ஒளிர்ந்தன. ஒவ்வொருவரின் கைகளிலும் பளபளக்கும் தங்க நிற கிண்ணங்கள் இருந்தன. அவர்களின் முகத்தில் கோபமும் நீதியும் ஒருங்கே வெளிப்பட்டன. அந்த உருவங்களை பார்த்ததுமே மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் ஏதோ பயங்கரமான நிகழ்வு நடக்கப் போகிறது என்று உள்ளுணர்வு எச்சரித்தது. முதலாவது வானதூதன் மெல்ல உள்ளே நடந்தான். அவன் கையில் இருந்த கிண்ணத்தை உயர்த்தினான். அந்த கிண்ணத்தில் ஏதோ திரவம் குதித்துக் கொண்டிருந்தது. வானதூதன் தன் கண்களை மூடி ஒரு கணம் ஜெபித்தான். பின்னர் அந்த கிண்ணத்தை தேவாலயத்தின் தரையில் ஊற்றினான்.
அந்த திரவம் தரையில் விழுந்த நொடியில் ஒரு பயங்கரமான அலறல் சத்தம் தேவாலயத்திற்கு வெளியே கேட்டது. மீனாவும் ஜோசப்பும் பயத்துடன் கதவை நோக்கி பார்த்தார்கள். அவர்கள் கண்ட காட்சி அவர்களை உலுக்கியது. ஊர் மக்கள் எல்லோரும் தங்கள் உடலில் தோன்றிய கொடிய கட்டிகளால் துடித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த கட்டிகள் சீழ்வடிந்து பார்ப்பதற்கே அருவருப்பாகவும் பயங்கரமாகவும் இருந்தன. அந்த கட்டிகள் மிருகத்தின் அடையாளத்தை தங்கள் கைகளிலும் நெற்றிகளிலும் வைத்திருந்தவர்களையும் அந்த மிருகத்தின் உருவத்தை வணங்கியவர்களையும் மட்டுமே பிடித்திருந்தன. மீனா தன் கைகளை பார்த்தாள். ஜோசப் தன் நெற்றியை தொட்டு பார்த்தான். அவர்களுக்கு அந்த அடையாளம் இல்லை. ஆனால் அவர்கள் ஊரில் நடக்கும் இந்த பயங்கரத்தை கண்முன்னே பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அழுகுரல்களும் மரண ஓலங்களும் எங்கு பார்த்தாலும் எதிரொலித்தன. அவர்களின் அமைதியான கிராமம் இப்போது திகிலின் கூடாரமாக மாறியிருந்தது. ஒரு நொடியில் எல்லாம் தலைகீழாக மாறியது. அவர்கள் ஒருவரை ஒருவர் இறுக்கமாக அணைத்துக் கொண்டனர். வெளியே மரணத்தின் வாசனை காற்றில் கலந்து வீசியது. அவர்களின் இதயத்தில் பயமும் குழப்பமும் ஒரு சேர குடி கொண்டிருந்தன. இனி என்ன நடக்கும் என்ற எண்ணம் அவர்களை பயமுறுத்தியது. அவர்களின் அன்பான உலகத்தின் மீது இறங்கிய இந்த கொடிய வேதனை அவர்களை நிலைகுலையச் செய்தது. முதல் வேதனையின் பயங்கரம் இன்னும் முழுமையாக விலகாத நிலையில் புனித அந்தோணியார் தேவாலயத்திற்குள் தஞ்சம் புகுந்திருந்த மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் வெளியே கேட்கும் அலறல் சத்தங்களும் மரண ஓலங்களும் இதயத்தை பிசைவதாக இருந்தன. தேவாலயத்தின் கனத்த மரக்கதவுகள் கூட அந்த துயரத்தின் அலையை முழுமையாக தடுக்க முடியவில்லை. எங்கும் ஒருவித நோயும் மரணமும் கலந்த துர்நாற்றம் வீசிக்கொண்டிருந்தது. திடீரென இரண்டாவது வானதூதன் தேவாலயத்திற்குள் நுழைந்தான். அவனது கண்களில் ஆழ்ந்த துயரம் தெரிந்தது. அவன் கையில் இருந்த தங்கக் கிண்ணம் முன்பு வந்த வானதூதனின் கிண்ணத்தைப் போலவே இருந்தது. அந்த வானதூதன் எதுவும் பேசவில்லை. அமைதியாக தனது கிண்ணத்தை உயர்த்தி தேவாலயத்தின் திறந்திருந்த வாயிலுக்கு அப்பால் தெரிந்த கடலை நோக்கி ஊற்றினான். அடுத்த நொடி ஒரு பேரிரைச்சல் கேட்டது. அது அலைகளின் சத்தம் இல்லை. அது ஏதோ கொதிக்கும் திரவம் பொங்கும் சத்தம் போலிருந்தது. மீனாவும் ஜோசப்பும் பயத்துடன் வாசலுக்கு ஓடினார்கள். அவர்கள் கண்ட காட்சி அவர்களின் இரத்தத்தை உறைய வைத்தது. முன்பு நீல நிறமாக காட்சியளித்த கடல் இப்போது அடர் சிவப்பு நிறத்தில் கொதித்துக் கொண்டிருந்தது.
செந்நீர் அலைகள் கரை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருந்தன. கடற்கரையில் நிறுத்தியிருந்த படகுகள் அந்த இரத்த நிற அலைகளில் அமிழ்ந்து மிதந்தன. அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் கடலில் இருந்து ஒருவித துர்நாற்றம் வீச ஆரம்பித்தது. கடற்கரையில் இருந்த மீன்களும் மற்ற கடல்வாழ் உயிரினங்களும் செத்து மிதந்தன. அந்த துர்நாற்றம் ஊருக்குள் பரவி எங்கும் குமட்டலை ஏற்படுத்தியது. ஊரின் முக்கிய தொழிலான மீன்பிடித் தொழில் ஒரே நொடியில் அழிந்து போனது. பசியின் கொடுமை ஊரை மெல்ல மெல்ல ஆட்கொள்ள ஆரம்பித்தது. ஏற்கனவே கொடிய கட்டிகளால் அவதிப்பட்ட மக்கள் இப்போது உணவில்லாமல் மேலும் பரிதவித்தனர். அப்போது மூன்றாவது வானதூதன் தேவாலயத்திற்குள் வந்தான். அவனது முகத்தில் மிகுந்த கோபம் தெரிந்தது. அவன் கையில் இருந்த கிண்ணத்தையும் உயர்த்தி ஊற்றினான். இந்த முறை அவன் ஊற்றியது ஊரின் முக்கிய நீர் ஆதாரங்களான ஆறு மற்றும் கிணறுகளை நோக்கி. மீண்டும் ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டது. மீனாவும் ஜோசப்பும் பதற்றத்துடன் நீர்நிலைகளை நோக்கி ஓடினார்கள். அவர்கள் பார்த்தது கனவல்ல நிஜமா என்று நம்ப முடியவில்லை. முன்பு தெளிந்த நீரோட்டமாக ஓடிய ஆறு இப்போது இரத்தமாக மாறியிருந்தது. கிணறுகளில் இருந்து எடுக்கப்படும் தண்ணீர் கூட அடர் சிவப்பு நிறத்தில் இருந்தது. குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் மக்கள் தாகத்தால் வாட ஆரம்பித்தனர். ஏற்கனவே ஏற்பட்ட நோயும் பஞ்சமும் இப்போது தாகமும் சேர்ந்து அவர்களை மெல்ல கொன்று கொண்டிருந்தன. எங்கு பார்த்தாலும் மரண ஓலமும் அழுகுரலும் கேட்டன. அப்போது தேவாலயத்திற்குள் நின்றிருந்த வானதூதர்களின் கடுமையான குரல் ஒலித்தது. அவர்கள் பரிசுத்தவான்களின் இரத்தத்தையும் தீர்க்கதரிசிகளின் இரத்தத்தையும் சிந்தினார்கள். ஆகையால் அவர்களுக்கு இரத்தத்தை குடிக்க கொடுத்தீர். அவர்கள் அதற்கு தகுதியானவர்கள். மீனாவும் ஜோசப்பும் செய்வதறியாது திகைத்தனர். கடவுளின் நியாயத்தீர்ப்பு எவ்வளவு கடுமையானதாக இருக்கும் என்பதை அவர்கள் இப்போது முழுமையாக உணர்ந்தார்கள். அவர்கள் ஒருவரையொருவர் ஆதரவாக பார்த்துக் கொண்டனர். வெளியே மரணம் நடனமாடிக் கொண்டிருந்தது. அவர்களின் அன்புக்கு மட்டும்தான் அந்த இருண்ட சூழ்நிலையில் ஒரு சிறிய வெளிச்சம் தந்தது. ஆனால் எத்தனை நாட்களுக்கு இந்த வெளிச்சம் நீடிக்கும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு நொடியும் ஒரு பயங்கரமான எதிர்காலத்தை நோக்கி நகர்வது போல அவர்கள் உணர்ந்தார்கள். இரத்தக் கடலும் இரத்த ஆறுகளும் ஏற்படுத்திய திகில் அடங்குவதற்குள் அடுத்த ஆபத்து நெருங்கி வருவதை மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் உணர முடிந்தது. நான்காவது வானதூதன் தேவாலயத்திற்குள் நுழைந்தான். அவனது முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. வெறுமையான, ஆனால் அதே சமயம் மிகவும் ஆபத்தான ஒரு அமைதி நிலவியது. அவன் கையில் இருந்த தங்கக் கிண்ணத்தை நிமிர்ந்து ஆகாயத்தை நோக்கி உயர்த்தினான். பின்னர் ஒரு பெருமூச்சுடன் அந்த கிண்ணத்தில் இருந்ததை சூரியனை நோக்கி ஊற்றினான்.
உடனடியாக முன்பு கருமையாக இருந்த வானம் இப்போது கொதிக்கும் நெருப்பாக மாறியது. சூரியனின் கதிர்கள் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு உக்கிரமாக பூமியை தாக்க ஆரம்பித்தன. வெளியில் இருந்த மரங்கள் கருகி சாம்பலாக மாறின. பூமியில் இருந்த நீர்நிலைகள் ஆவியாகின. தப்பித்தோம் பிழைத்தோம் என்று நினைத்திருந்த மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் இப்போது வெப்பத்தின் கொடுமை தாங்க முடியாததாக இருந்தது. தேவாலயத்தின் கல் சுவர்கள் கூட அந்த உஷ்ணத்தை தணிக்க முடியவில்லை. உள்ளே புழுக்கம் அதிகரித்தது. மக்கள் வெயிலின் கொடுமையால் தங்கள் தோள்களை பீத்துக் கொண்டு அலறினார்கள். ஆனால் அந்த வெப்பம் மிருகத்தின் முத்திரையை தாங்கியவர்களையும் அதன் உருவத்தை வணங்கியவர்களையும் இன்னும் அதிகமாக வாட்டியது. அவர்கள் வலி தாங்க முடியாமல் தரையில் விழுந்து புரண்டார்கள். மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் தலை சுற்றியது. தாகம் அவர்களின் தொண்டையை வரட்டியது. ஆனால் எங்கு தேடியும் ஒரு துளி தண்ணீர் கூட கிடைக்கவில்லை. அந்த கொடிய வெயிலின் தாக்கம் குறையும் முன்பே ஐந்தாவது வானதூதன் தேவாலயத்திற்குள் நுழைந்தான். அவனை பார்த்ததும் ஒருவிதமான அச்சம் மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் தொற்றிக் கொண்டது. அவனது கண்கள் ஆழ்ந்த இருளை பிரதிபலிப்பது போலிருந்தன. அவன் கையில் இருந்த கிண்ணத்தை உயர்த்தினான். இந்த முறை அவன் ஊற்றியது எங்கே என்று மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் புரியவில்லை. ஆனால் அடுத்த நொடி ஊரே இருளில் மூழ்கியது. அது சாதாரண இருள் இல்லை, கும்மிருட்டு. கையை நீட்டினால் கூட தெரியாத அடர்ந்த இருள். சூரியனின் உக்கிரத்தை விட இந்த இருள் மிகவும் பயங்கரமானதாக இருந்தது. முன்பு கேட்ட அலறல் சத்தங்கள் இப்போது பயத்தில் உறைந்த முனகல்களாகவும் விம்மல்களாகவும் மாறின. திசைகள் தெரியாமல் மக்கள் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டார்கள். அந்த இருளுக்குள் இருந்து பயங்கரமான கதறல் சத்தங்கள் கேட்டன. மிருகத்தின் ராஜ்யம் முழுவதும் திகிலில் உறைந்தது. தாங்க முடியாத வலியினால் மக்கள் தங்கள் நாக்குகளை கடித்துக் கொண்டார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் பாவங்களை விட்டு மனந்திரும்புவதற்கு பதிலாக அந்த இருளையே நொந்து கொண்டார்கள். தேவாலயத்திற்குள்ளும் அந்த இருள் பரவியது. மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் ஒருவரையொருவர் பார்க்கக்கூட முடியவில்லை. அவர்கள் பயத்தில் நடுங்கினார்கள். ஆனால் அவர்கள் ஒருவரை ஒருவர் விட்டுவிடவில்லை. இருவருமே தங்கள் கைகளை இறுகப் பற்றிக் கொண்டார்கள். அவர்களின் அன்பும் கடவுள் மீதான நம்பிக்கையும் தான் அந்த அடர்ந்த இருளில் அவர்களுக்கு ஒரு சிறு வெளிச்சமாக இருந்தது. ஆனால் அந்த வெளிச்சம் எப்போது மறையும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஒவ்வொரு நொடியும் மரணம் அவர்களை நெருங்குவது போல அவர்கள் உணர்ந்தார்கள். அந்த பயங்கரமான இருள் அவர்களின் இதயத்தில் ஆழமான கவலையையும் எதிர்காலத்தைப் பற்றிய அச்சத்தையும் விதைத்தது. வெளியில் இருந்து அவ்வப்போது கேட்கும் பயங்கரமான சத்தங்கள் அவர்களின் திகிலை இன்னும் அதிகப்படுத்தின. அவர்கள் இருவரும் மௌனமாக ஒருவருக்காக ஒருவர் ஜெபித்துக் கொண்டார்கள்.
வேறு எந்த வழியும் அவர்களுக்கு தெரியவில்லை. அடர்ந்த இருள் மெல்ல விலகத் தொடங்கிய போது மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் சற்று ஆறுதலாக இருந்தது. ஆனால் அந்த அமைதி நீடிக்கவில்லை. ஆறாவது வானதூதன் தேவாலயத்திற்குள் நுழைந்தான். அவன் கையில் இருந்த கிண்ணம் மற்றவற்றை விட பெரியதாகவும் அதிக கனமானதாகவும் தெரிந்தது. அவனது பார்வை தூரத்தில் எங்கோ நிலைகுத்தி இருந்தது. அவன் கையை உயர்த்தி தேவாலயத்தின் கிழக்கு திசையில் இருந்த பெரிய ஜன்னலை நோக்கி தன் கிண்ணத்தை ஊற்றினான். உடனே தூரத்தில் ஒரு வினோதமான வெளிச்சம் தோன்றியது. அது நெருப்பின் வெளிச்சம் போலிருந்தது. மெல்ல மெல்ல அந்த வெளிச்சம் பெரிதாகியது. அந்த வெளிச்சம் இருந்த திசையில் இருந்த பெரிய நதி வற்றத் தொடங்கியது. அதன் தண்ணீர் மெல்ல மெல்ல குறைந்து நதியின் அடிப்பகுதி வெளியே தெரிய ஆரம்பித்தது. அப்போது வானதூதர்கள் உரத்த குரலில், கிழக்கிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி உண்டாகும் என்று முழங்கினர். மீனாவும் ஜோசப்பும் ஜன்னல் வழியாக பார்த்து கொண்டிருந்தனர். வற்றிப்போன நதியின் வழியே எண்ணற்ற படைகள் அணிவகுத்து வருவதை அவர்கள் கண்டார்கள். குதிரைகளும் வீரர்களும் ஆயுதங்களும் மின்னிக் கொண்டிருந்தன. அவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு பெரிய யுத்தத்திற்காகப் போவது போல் தோன்றியது. அப்போது தேவாலயத்திற்குள் பயங்கரமான தோற்றம் கொண்ட மூன்று அசுத்த ஆவிகள் தோன்றின. அவை தவளைகளைப் போல இருந்தன. அவை முறையே மிருகத்தின் வாயிலிருந்தும் பொய் தீர்க்கதரிசியின் வாயிலிருந்தும் புறப்பட்டு வந்தன. அவை வினோதமான சக்திகளை வெளிப்படுத்தின. அந்த ஆவிகள் பூமியின் அனைத்து ராஜாக்களையும் ஒரு பெரிய யுத்தத்திற்காக ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கூட்டிச் சேர்த்தன. மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் அந்த இறுதி யுத்தம் நெருங்கிவிட்டது என்பதை உணர முடிந்தது. பயம் அவர்களை மீண்டும் சூழ்கொண்டது. ஆனால் அவர்கள் ஒருவரையொருவர் கெட்டியாக பிடித்துக் கொண்டு கடவுளிடம் நம்பிக்கை வைத்தனர். திடீரென ஏழாவது வானதூதன் தேவாலயத்திற்குள் நுழைந்தான். அவனது முகத்தில் இறுதியான முடிவு தெரியும் அமைதி இருந்தது. அவன் தன் பெரிய தங்கக் கிண்ணத்தை உயர்த்தி ஆகாயத்தை நோக்கி ஊற்றினான். அந்த நொடியே தேவாலயத்திலிருந்த சிங்காசனத்திலிருந்து ஒரு பலத்த சத்தம் கேட்டது, முடிந்தது. அப்போது பயங்கரமான இடி முழக்கங்களும் மின்னல்களும் வானில் வெடித்தன. பூமி அதிர்ந்தது. அதுவரைக்கும் உண்டாகாத ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஊர் இரண்டாக பிளந்தது. பல நகரங்கள் தரைமட்டமாயின. எங்கு பார்த்தாலும் அழிவு. அப்போது வானத்திலிருந்து பெரிய கல்மழை பெய்ய ஆரம்பித்தது. ஒவ்வொரு கல்லும் ராட்சத பந்து போல் இருந்தது. அந்த கல்மழை மனிதர்களை தாக்கியது.
எங்கு பார்த்தாலும் மரண ஓலம். மீனாவும் ஜோசப்பும் தேவாலயத்திற்குள் விழுந்து குகைக்குள் ஒளிந்து கொண்டனர். பூமியின் அதிர்வும் கல்மழையின் வேகமும் அவர்களை பயமுறுத்தியது. ஆனால் அவர்கள் ஒருவரையொருவர் விட்டுப் போகவில்லை. அவர்கள் கடவுளிடம் தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். நிலநடுக்கமும் கல்மழையும் நின்ற பிறகு வெளியே அமைதி நிலவியது. மீனாவுக்கும் ஜோசப்புக்கும் என்ன நடந்தது என்று புரியவில்லை. அவர்கள் மெதுவாக குகையை விட்டு வெளியே வந்தார்கள். அவர்கள் கண்ட காட்சி அவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. முன்பு அழிந்து கிடந்த ஊர் இப்போது புதிதாக இருந்தது. வானம் தெளிவாகவும் நீல நிறமாகவும் இருந்தது. சூரியன் மீண்டும் பிரகாசமாக ஒளிர்ந்தான். எங்கும் அமைதியும் சந்தோஷமும் நிலவியது. அந்த பயங்கரமான வேதனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்திருந்தன. மிருகத்தின் அடையாளத்தை ஏற்காதவர்களும் அதன் உருவத்தை வணங்காதவர்களும் காப்பாற்றப்பட்டிருந்தார்கள். வானத்தில் இருந்து ஒரு குரல் கேட்டது, இதோ, தேவனுடைய கூடாரம் மனுஷர்களிடத்தில் இருக்கிறது, அவர்களிடத்தில் அவர் வாசமாயிருப்பார், அவர்கள் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள், தேவன் தாமே அவர்களோடே கூட இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார். அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமுமில்லை, துக்கமில்லை, அழுகை இல்லை, வருத்தமில்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயினையும். மீனாவும் ஜோசப்பும் ஒருவரையொருவர் பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டனர். அவர்கள் அந்த பயங்கரமான வேதனைகளில் இருந்து காப்பாற்றப்பட்டிருந்தார்கள். அவர்களின் விசுவாசமும் அன்பும் அவர்களை காப்பாற்றியது. அவர்கள் இருவரும் கைகோர்த்து அந்த பூ